Kallakurichi மாவட்டம் கல்வராயன்மலை அருகே உள்ள மேல்மதூர் கிராமத்தை சேர்ந்தவர் அண்ணாமலை. இவரது வீட்டுக்கு நேற்று மகளும் மருமகனும் வந்தனர். மருமகனுக்கு கோழி குழம்பு வைத்துக் கொடுக்க அண்ணாமலை முடிவு செய்தார். அதற்காக தான் வளர்த்து வந்த கோழியை பிடிக்க சென்றார். கோழி நழுவி ஓடியது. இதனால் நாட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து தெருவில் நின்றிருந்த கோழியை குறிப்பார்த்து சுட்டார். அண்ணாமலை வைத்த குறி தவறியது. அண்ணாமலை இருந்த இடத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவில் வீட்டு முன் படுத்திருந்த பிரகாஷ் என்ற இளைஞரின் தலையில் குண்டு பாய்ந்தது. இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த அவரை இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு மாவடிப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கும் போதே பிரகாஷ் இறந்தார். இது பற்றிய தகவல் அறிந்ததும் கரியலூர் போலீசார் விரைந்து பிரகாஷ் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக Kallakurichi அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அண்ணாமலையை போலீசார் கைது செய்தனர். அவர் வைத்திருந்த அனுமதியில்லா நாட்டு துப்பாக்கியை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேல்மதூர் மலை கிராமம் என்பதால் கரடி, காட்டெருமை போன்ற விலங்குகளிடமிருந்து தற்காத்துக் கொள்வதற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் அண்ணாமலை நாட்டு துப்பாக்கியை வைத்திருந்தார். மகன் பிரகாஷ் இறந்த செய்தியை கேட்டு தந்தை பிச்சன் மற்றும் தாய் மலர்கொடி கதறி அழுதனர். அவர்களிடம் போலீசார் விசாரித்த போது பரபரப்பு தகவலை கூறினர். பிச்சன், அண்ணாமலை இருவருமே விவசாயம் செய்கின்றனர். இருவருக்கும் கடந்த 10 ஆண்டாக நிலப்பிரச்சினை இருந்து வருகிறது. இது தொடர்பாக பலமுறை சண்டை நடந்துள்ளது. இதனால் அண்ணாமலை முன்விரோதத்தில்தான் சுட்டிருப்பார் என பிரகாஷின் பெற்றோர் கூறினர். அதையடுத்து குறி தவறியதால் பிரகாஷ் மீது குண்டு பாய்ந்ததா அல்லது முன்விரோதத்தில் பிரகாஷை சுட்டாரா என்ற கோணங்களில் போலீசார் விசாரணையை துவங்கியுள்ளனர். அண்ணாமலையின் சகோதரர்கள் மற்றும் மகள், மருமகன் ஆகியோரிடமும் விசாரணை நடந்து வருகிறது.